வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க 360 டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, 300லேருந்து 330 வரலும் கும்பராசி, 331லேருந்து 360 வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த 330லேருந்து 331வது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இந்த போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் 29லேருந்து அவர் வந்து மீனத்தில் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது 12ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? நீதி, நேர்மை, தர்மம் இதை மனதில் கொண்டு வாழும் மிதுன ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கூடும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். குடும்ப சூழ்நிலை சாதகமாகவும் அனுகூலமாகவும் அமையும். மனைவியின் சொல் கேட்டு நடக்க வேண்டிய சூழல் இது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதில் நல்ல வெற்றியே கிடைக்கும். தாயின் ஆரோக்கியம் பாதிப்படையும். குழந்தைகளால் செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். ரெண்டாவது குழந்தை மேலே கொஞ்சம் கவனம் அதிகம் தேவை. அதே போல் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்கிறவங்க மிக கவனமாக முயற்சி பண்ணணும். ஏன்னா தவறான சில செலெக்ஷன்ஸ் அமைஞ்சிடறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. விழிப்போடு செயல்படுங்க. டாக்குமெண்ட் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. தவறுகள் நடக்க சான்சஸ் is there. சொந்தக்காரங்களால் அனுகூலம் இருக்காது, பிரிவினை இருக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. எதிரிங்கிறவங்களே இருக்க மாட்டாங்க. ரொம்ப சாதகமான சூழ்நிலை இருக்கும். கடன் தொல்லையிலிருந்து முழுமையாக விடுபடுவீங்க. கணவன் மனைவியோட உறவு சிறப்பாக இருக்கும். தொழிலில் தடை, சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். சிலர் புதிய தொழிலெலாம் துவங்குவாங்க. எது பண்ணாலும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் மட்டும் உங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த லாபம் இல்லாமல் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு புது தொழில் துவங்குறவங்க துவங்குங்க. தாம்பத்திய சுகம் கூடும். வராமல் நிலுவையில் இருந்த பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாமியாரின் உதவி எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும். அது மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நேரமாகவும் இருக்கும். மீடியா, சினிமா, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பொற்காலம். இந்த காலகட்டத்தில் அவங்க சிறப்பு விருதுகளை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையும். குலதெய்வ வழிபாடு செய்தால் மிக சிறப்பாக இந்த காலகட்டத்தை நகர்த்தி செல்லும். உங்களுக்கான பரிகாரம், அரசமர விநாயகரை அதிகாலையில் சூரிய உதயத்தில் வழிபட்டீங்கன்னாக்கா இருக்கிற தடங்கள்லாம் விலகி உங்களுக்கு அனுகூலமான சாதகமான சூழ்நிலையை அமைத்து கொடுப்பார் விநாயகர். நன்றி, வணக்கம்.